அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி அப்படியே கீழே தோட்டத்துக்கு போக போகிறோம். போயிட்டு இந்த முருங்கையெல்லாம் வெட்டியிருக்காங்க. ஏன்னா இந்த முருங்கை வந்து ரொம்ப அதிகமாக ஏறிடுச்சுன்னா காஃபிக்கு நிழல் கிடைக்காது. அதனால் அப்பப்போ வெட்டிடுவோம். அது வெட்டினா வந்து மொத்தமாக எடுத்துக்குவாங்க. இந்த தீக்குச்சி தயாரிக்கிறது அதுக்கெலாம் வந்து ஃபுல்லாக எடுத்துருவாங்க. அதை வந்து இப்போ பார்க்குறக்காண்டி போயிட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி அப்படியே கீழே போயிட்டு வந்துடலாம். கீழே போகிறோம். போகிறப்போ மெயின் ரோட்டில் போயிட்டு வரப்போ ஒத்தையடி பாதையில் வந்துடலான்ட்டு கிளம்பியாச்சு. கீழே போவோம், அப்படியே இறங்க வேண்டியதான். இதுதான் மெயின் ரோடு. வாழை எல்லாம் அப்படியே வரிசையாக போட்டிருப்போம். அடிகாட்டுக்கு போகணும் இப்போ. பார்த்தீங்களா ரோடு எப்படி இருக்குன்னு? வீட்டில் ஃபுல்லாக மிளகு போட்டிருக்கோம். ஃபுல்லாக மிளகு இருக்கும். மிளகு காஃபி மெயின் இங்கே மிளகு காஃபி மட்டும்தான். இந்த கூட வந்து நிழலுக்கு தான் வந்து இந்த கல்யாண முருங்கை வைக்கிறது. அது என்னென்னா வந்து வெட்டினாலும் ஒரு ரெண்டு மழை பெஞ்சுன்னா துளுந்து வந்துடும். அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். ஸோ அது அப்பப்போ வெட்டி விட்டுக்கிட்டே இருப்போம். வெட்ட வெட்ட வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்களா பலாக்காயெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. பலா மரம் இது ஒரு ரொம்ப பெரிய இது. இறங்கணும்னா அப்படியே இந்த ரோடு கீழே போகும். கீழே போச்சுன்னா கீழே வந்து ஒரு ஓடை போகும். அவ்வளோ தூரம் போகும் கீழே. பாருங்க பலாக்காய். அப்பாடி. ஓ, மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து வீட்டு மாடு, சின்ன வீட்டு மாடு. வந்து அப்படியே இந்த ரோட்டில் வந்து கட்டி போட்டாங்கன்னா, இது ஆக்சுவலாக இது வந்து ஒரு மெயின் ரோடு. இங்கிட்டு இருக்கிறது வந்து சித்தப்பாது, இங்கிட்டு இருக்கிறது வந்து எங்களுது. அதனால் வந்து இந்த மெயின் ரோட்டில் இறங்குறப்ப இந்த மாதிரி புல்லாக தான் இருக்கும். இதில் மாட்டை கட்டி போட்டோம்னா ஆட்டிட்டு கிடக்கும். நல்ல புல் இருக்குங்க, மாட்டுக்கு தீனிக்கு நல்லது. ஸோ நானும் வந்துருக்கேன், மாடும் ஆடும் வாங்கி கட்டலான்ட்டு இருக்கோம்.
இங்கே வாழை பாருங்கள், இது இப்படி வந்திருக்கா வாழை. என்ன ஒரு பிரச்சனைனா இது முத்த விடாது, குரங்கு அடிச்சிடும். குரங்கு தொல்லை பெரிய தொல்லை. அப்படி இப்படி வந்தோம்னா பெலா. இந்த இது ஃபுல்லாக நல்லா பெலா காய்ச்சிருக்கு. ஆனால் இது முத்துறக்குள்ளே எல்லாம் குரங்கு காலி பண்ணிடும். அப்பா அப்பா அப்பா, இதில் இறங்கணும். எங்கே வெட்டிகிட்டு இருக்காங்கன்னு தெரியல, அவங்கள தேடி கண்டுபிடிக்கணும். இவ்வளோ பெரிய காட்டில் தேடி கண்டுபிடிக்கிறது. இங்கே இருக்காங்க. ஓ, அத்தி மரத்தெல்லாம் கொஞ்சம் அரைக்கி விட சொல்லியிருக்கோம், அதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அத்தி ஃபுல்லாக அடைச்சிக்குது, காஃபிக்கு வந்து நல்லே கிடைக்க மாட்டேங்குது. மெயினாக வந்து நாங்கள் காய் காய்க்குது, ஆனால் பழைக்க மாட்டேங்குது. விஜயனா, ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், அத்தி ஃபுல்லாக அறக்கிட்டாங்களா? ஏன் இது ஃபுல்லாக மொட்டை அடிச்சு விட்டீங்க? ஏன் சித்ராக்கா, ஏன் ஃபுல்லாக மொட்டை அடிச்சிட்டிங்க?
ஃபுல்லாக அடிக்க சொன்னாரு.
ஆ
சாமி, உங்க நாய் என்னத்தான் நாயே சாமி, கைக்கே கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாம், அது நானும் கூப்பிட்டேன் வரல.
என்ன பண்ணுது தெரியுங்களா? அப்படி வாழாட்டி வாழ ஓடுது அப்படியே அந்த பக்கம்.
ஃபுல்லாக வெட்டியாச்சு. எத்தனை மரம் வெட்டியிருக்கீங்க இந்த மாதிரி?
அங்கதான் அங்க வரலுங்குது.
ஆ ஆ ஆ அப்படி வந்தோம்னா வெறும் இதில் எல்லாம் இறங்கி போகிறது ரொம்ப ஜாக்கிரதையாக இறங்கணும். இப்படி இறங்கி நாங்கள் கீழே போனோம்னா கீழே ஒரு ஓடை ஓடும், அங்கே கீழே ஓட ஓடும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப பள்ளமான ஏரியா, அதனால் வந்து இது ஃபுல்லாக சவுக்கு போட்டிருக்கு. அல்லா அல்லா, ரொம்ப ஜாக்கிரதையாக தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சவுக்கு போட்டிருப்போம், சவுக்கு எல்லாம் இங்கே போட்டிருக்கோம். இது ஃபுல்லாக இந்த இது ஏன்னா மண் அரிப்பு ஏற்படும் அதிகமாக, அதனால் வந்து இங்கே மரங்கள் அதிகமாக போட்டிருக்கு. இவ்வளோ ஒரு பள்ளமான ஏரியா அது. இதெல்லாம் வெட்டிட்டு முருங்கையை.
சவுக்குலாம் லாபிங் எடுக்கணும். ஏ, வழி கூட விடாம மட்டும் எப்படி வெட்டியிருக்கீங்க?
கொஞ்சம் அப்படியே அனுப்புங்க. இதெல்லாம் கொஞ்சம் நாம வந்துடும், கொஞ்சம் வலிக்குட்டு போட்டு.
ஆ,
சித்ரா ஃபோன் பண்ணுங்க, வர சொல்லுங்க. அவங்க அப்படியே விட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் போடுறது.
இது அவக்கோட்டா, ஃபுல்லாக அவக்கோட்டா. அப்படி போனோம்னா ஏ இந்த முருங்கையெல்லாம் விட்டாங்க.
இது வந்து
ஆ
நம்ம லாபி எடுத்து விட்டுக்கணும்.
இதோட வெட்டி
ம்
நம்ம வேலை கழிச்சுக்கணும்.
சின்னதாக இருக்குது, ரொம்ப கொடியது. விட்டாலும் கொஞ்ச நாள் தான் வளரும்.
முருங்கே வேணாப்பா, எங்களுக்கு ரெண்டு இரமும் கிடைக்குது. நானும் போட்டு நிறைய
ரொம்ப பள்ளமான பகுதி. இப்படி நிழல் வரக்கூடாது. இந்த மாதிரி நிழல் வந்துச்சுன்னா வந்து காஃபிக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும்னு சொல்லி போட்டு இது அப்பப்போ கட் பண்ணிடுவோம். இது கட் பண்ணி எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, இது தீக்குச்சி தயாரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு தான் வந்து இந்த முருங்கையை மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறாங்க. தீக்குச்சிக்கு தான் இந்த முருங்கை அதிகம். ஏன்னா இதுதான் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக தானாகவே வளர்ந்துடும். ஒரு குச்சி இந்த மாதிரி ஒரு குச்சியை வெட்டி நட்டு வச்சோம்னா ஒரு 2 மழை பெஞ்சுன்னா அப்படியே சர்ருன்ட்டு ஏறிடும். நாங்கள் வீட்டு பக்கத்தில் வச்சுருக்கேன், காட்டுறேன் பாருங்கள். ஓட போகுது பார்த்தீங்களா, தண்ணி அப்படியே போகும். கீழே போய் காட்டுறேன். இந்த பள்ளம் ஃபுல்லாக வந்து நம்ம இப்போ ஃபுல்லாக சவுக்கு போட்டிருக்கு. ஏன்னா இந்த ரொம்ப இந்த பள்ளம்னால இது ஃபுல்லாக சவுக்கு போட்டாச்சு. இது தேக்கு மரம். தேக்குலாம் கிட்டத்தட்ட இதை வச்சு ஒரு 10-13 வருஷம் இருக்கும். அப்படியே கிடக்குது, ஏறவே இல்லை. இங்கே பாருங்கள், இந்த சைட்லாம் காஃபி நல்லா பெருசாகிடுச்சு. அவ்வளோ தூரம் போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக கீரை. நம்ம எதுவும் பதியெல்லாம் போடல, இதெல்லாம் அப்படியே மழைக்கு தானாக முளைக்கிறது இந்த கீரை. எங்கே அட்டி போட்டிருக்கீங்க?
ஓரளவுக்கு இருக்கும்.
இந்த முருங்கை எடுக்கும் பரிசனோட நமக்கு சவு கொஞ்சம் தீவிரம்.
கொஞ்சம் நல்லா பழிச்சிருக்கும்.
எது?
இந்த காடு முருங்கை எடுக்கும் தான் கொஞ்சம் நல்லா.
இதெல்லாம் நல்லா பலாக்காய் நிறையா இருக்குது. சரி, நம்ம கீழே போவோம் முதல்ல. அப்பாடி, இதெல்லாம் போய் அந்த ஒத்தடி பாதையெல்லாம் க்ளீன் பண்ண சொல்லணும். அடுத்தது நான் நாற்று போட்டு முடிச்சாச்சு. செடியை குறைச்சி விட்டு அடுத்தது இந்த ரோடெலாம், இந்த ரோடு வந்து இப்படி க்ளீன் பண்ணியிருக்காங்க. இது ஒன்றும் க்ளீன் பண்ணல. ஸோ இந்த ரோடு வந்து இப்படி தான் இருக்கணும். மழை பெஞ்சுன்னா களைச்செடி முளைக்கத்தான் செய்யும். அப்பப்போ இது க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது இறங்கி தேர்றது ஒரு பெரிய ட்ரக்கிங். அல்ல ட்ரக்கிங் போகிறதெல்லாம் நம்மளுக்கு டெய்லி ஒரு தினசரி ஒர்க் மாதிரி ஆகிப்போச்சு. ரெகுலராக இறங்குறதெல்லாம் ஈஸி, இறங்குறதெல்லாம் ஏறுறது தான் கஷ்டம். பார்த்தீங்களா, இங்கே ஒரு அத்தி கன்று இருக்குது. சின்ன மரம் தான். எல்லா இடத்துலையும் அத்தி வந்து வருது. ஆனால் ஒரு பெரிய ட்ராபேக் என்னன்னா பழுக்க மாட்டேங்குது. அதனால தான் அத்தியை வந்து ரிமூவ் பண்ண சொல்லியாச்சு. ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஏதாச்சும் காய் போட்டுக்கலான்ட்டு. ரெண்டாவது அத்தி வந்து அப்படி படந்துரும். எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் வந்து ஆக்குபை பண்ணியிருக்கு பாருங்க இந்த அத்தி. இந்த அத்தி மரம் வந்து எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணியிருக்கு. இதுதான் பிரச்சனை. இப்போ இவ்வளோ இடத்த வந்து அதை ஆக்குபை பண்ணியிருக்கனால அது கீழே இருக்கிற ஒரு காஃபியும் வந்து நல்ல வெயில் கிடைக்காது. ஃபுல்லாக வந்து மறைச்சிக்கும். ஒன்று அதில் வந்து கிராப் நம்மளுக்கு வந்துச்சுன்னா கூட பிரச்சனை இல்லை. காய் வரல, காய் வந்தாலும் பழுக்க மாட்டேங்குது. இங்க ஒரே ஒரு அத்தி ஃபுல்லாக கவர் பண்ணிடுச்சு. கீழே இருக்க காஃபிக்கு தான் பிரச்சனை, காயே இல்லை. அப்படி போவோம். அதனால தான் வந்து அத்தி மரத்தை ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக எடுக்கல. மேலே இருக்க கிளையெல்லாம் மட்டும் கழிச்சு விட சொல்லியாச்சு. எவ்வளோ பெரிய பலாப்பழம் ஃபுல்லாக குரங்கு சாப்பிட்டு போட்டு இப்படி போட்டு போயிடும், வேஸ்ட்.
வேஸ்ட்டாக போகும், நிறைய பழம் வேஸ்ட்டாக போகும். இங்கே இருக்கிற எல்லா பழஜாதி மரமும் மெயினாக இங்கே இருக்கிற குரங்குகளுக்கு தான். காஃபியை சாப்பிட்டு போட்டு போயிருங்க. காஃபி வந்து பழுத்ததும் நம்ம எடுத்தாலும் எடுக்கலைன்னாட்டி காஃபி வந்து இப்போ குரங்கு சாப்பிட்டு போயிடும். இதெல்லாம் கீரை, பொன்னாங்கண்ணி கீரை எப்படி முளைச்சிருக்கு பார்த்தீங்களா? ஃபுல்லாக கீரை தான், ரோடு ஃபுல்லாக கீரை. நாங்களாம் அப்போ அப்போ பறிச்சுட்டு போய் சாப்பிட்டுக்குவோம். ஃப்ரீயாக கிடைக்கிறது தானே. ஏன்னா இதெல்லாம் வந்து எந்த விதமான உரமும் போடுறது கிடையாது, எதுவும் கிடையாது. ஸோ வந்தாச்சு எண்டுக்கு. விஜயனா, இந்த மிளகுலாம் எப்போ போட்டது?
இதெல்லாம் நான் வச்சது.
எத்தனை வருஷம் இருக்கும் இது போட்டு?
இது போட்டு ஒரு வருஷம் 1 வருஷம் 2 வருஷம் பண்ணுறேங்க.
ஆ,
ஐயருக்குள்ள போட்டு போச்சு.
ஐயா இருக்க போனால் 2 வருஷம் பழக்கம் ஆச்சுல்ல?
2 வருஷம் இருக்கும்.
ஆ,
அது வரும். நம்ம கொத்துட்டு எருவு போடணும். இந்த காட்டுக்கு எருவே சரி நம்ம கவனிக்கிறதில்ல.
ஏன் எருவு போடுறதில்ல? இந்த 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 அத்தியெல்லாம் அரைச்சிடுங்க.
ஆமாம், எரு எங்கே கிடைக்குது? இதெல்லாம் அடிச்சாங்க.
இந்த அத்தியெல்லாம் அரைச்சி
அது அந்த அத்தையும் அந்த அத்தையும் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கொட்டை காட்டுக்கு சவுக்கு எந்திரிட்டோம். சவுக்கு ஒரு நாளைக்கு சவுக்கு இல்லை.
இதில் தானே போட்டோம் முருங்கை.
ஆ, இதுதான் போட்டு ஃபுல்லாக போட்டோம். எங்கே வருது?
வந்துட்டீங்க.
இதெல்லாம் நான் போன வருஷம் நான் வச்சுருக்கேன்.
எது மிளகு போன வருஷம் வச்சது.
இது ம் ம்
இதெல்லாம் கொத்தணுங்க.
எல்லாம் இந்த முடிஞ்சேன்னா அவ்வளோதான் சொன்னார். இந்த கை ரோடு ஒன்று,
ஆ, ஒரு ஏலக்காய் கூட வரலையே.
கை ரோடு
ஃபுல்லாக வச்சு இந்த இது இடம் ஃபுல்லாக வச்சோம்ல போன வருஷம்.
அதான் வச்சாங்க. நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வச்சாங்களா? எங்கே இருக்கு சொல்லுங்க.
ஏலக்காய் அந்த பெரிய செடி இருக்கா?
எங்கே அங்கெல்லாம் ஒன்று கூட இல்லை.
ஆ,
எல்லாம் அதே விட்டுருந்தா நம்ம காய் வந்து 1 கிலோ காய் பக்கம் வந்துருக்கும். 3 செடி 2 செடியே இருக்கும். அன்றைக்கி அது ஒரு 100 கிராம் 200 கிராம் பக்கம் வந்துச்சு. அது ஒரே செடி அம்மாட்ட கொண்டு கொடுத்தோம்.
எதில்? அப்பா ஃபுல்லாக புதையா கிடக்குது. ஆ
அதுதான் அவன் சுரேஷ் வந்தாங்கன்னா வச்சுக்கிட்டு கொத்தட்டு பெரிய மாவட்டம் சொன்னோம்.
ஆ,
3 பேர் தான் காடு கொஞ்சம் சீக்கிரம் ஓட்டிட்டு போனால் காடு மேலே நெரிக்கணும்.
கமலா முட்டுக்காடு முட்டுக்காடு ஆரஞ்சா கமலா வருது.
ஆரஞ்சு சரி, ஆரஞ்சு ஆரஞ்சு இந்த வருஷம் பரவாயில்ல, கொஞ்சம் காய்க்குது.
ஆ, இது அப்படியே இந்த மரத்தை இந்த இடத்துல ஃபுல்லாக கமலா போடலாம்ல?
காய் இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆற்ற ஒட்டி இருக்குல்ல,
ஆமாம் இருக்குது.
கமலா போட்டு விடலாம்ல இங்கிட்டு.
எல்லாம் வச்சுருந்தேன். எல்லாம் இறம்பு கிடச்சிருக்குது. 100 நாள் தைய வாங்கி கொடுத்து வச்சுருக்கேன்.
ஆ
எல்லாம் காடு போய் கமலாக இருக்குது.
ஆ,
எல்லாம் மட்டும் இறம்பு கிடைக்குது இல்லை.
பெரிய நாற்று இருந்துச்சு இது ஏலக்காய்.
அதுதான் புதுசு நம்ம வச்சு தான் வேஸ்ட் பண்ணிட்டுங்க நீங்கள்.
சரி, ஒரு நாற்று கூட இல்லையா பெரிய நாற்று?
ஆ.
எதுவுமே வரலையா? அந்த மூலையில் வச்சது?
அது எல்லாமே இல்லை, போய் பாருங்க. அதான் அப்படியே கிடக்கு முடிச்சுன்னு நீங்கள் தான் பூச்சி வெய்ய வரட்டுன்ட்டீங்க.
அப்படியே ஏற வேண்டியதுதான். ஆ.
ம் ஏறி வண்டி ஏறிச்சுன்னா ரோடு கொஞ்சம் கிளியர் ஆகும்.
வண்டி இதில் இறங்கிட்டு ஏறிடுமா?
ம், எடுக்கிட்டா.
ஒரு அருமையான லுக்கு, பெரிய மலை.
ஆமாம்.
அது அதில் ஏறுறதுல தான் இருக்குது. அப்பாடி.